ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்குத்தூணில் இருக்க ஏகே அகமத்தில் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்பவே அழகான சாரி கலெக்ஷனில் இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குற சாரி கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு முகூர்த்த சாரி கலெக்ஷன் தான் போயிட்டுருக்கு. இன்னும் ரம்ஜான் கலெக்ஷன்லாம் வந்துகிட்டே இருக்குது. நீ வரப்போகிற வீடியோவில் எடுத்துகிட்டு வந்து நான் போடுவேன், பார்த்துட்டே இருங்க. இவ்வளோ கம்மியான விலையில் நீங்கள் பட்டு சாரி நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்க முடியாது, இங்கே மட்டும்தான் அங்கே இருக்குது. இதெல்லாம் அபர்ணா பட்டு பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டிலேருந்து செவன் ஹண்ட்ரட் முடிய போட்டிருக்காங்க. ஆனால் நம்ம எப்போ என்ன சொல்லுவோம், போட்டிருக்கிறது காட்டிலும் கம்மியாகவும் இருக்கும் கூடயே இருக்கும்னா. ஆனால் இங்கே இருக்கிறது த்ரீ ஃபார்ட்டி செவன்லேருந்து ஸ்டார்டிங் ரேஞ்ச். இது எல்லாமே த்ரீ ஃபார்ட்டி செவன் தான் இந்த மாடலு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோயில் கட்டிட்டு போகிறதுக்கு, இந்த மாட்டு பொங்கல் டயத்தில் நாலு நாள் அஞ்சு நாள் லீவ் வரும், பத்து லீவ் வரும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டயத்தில் அந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு தான் கட்டுறது நல்லாயிருக்கும். பொங்க வைக்கிறோமோ இல்லாட்டி தோட்டம் துறவுல பொங்க வைக்கிறது, வீடியோ ஷூட் பண்ணுறது, ரீல்ஸில் வந்து அந்த வில்லேஜ் சாங் ஆடுறதுக்கு, அந்த மாதிரி ரீல்ஸ் போடுறதுக்கு, அந்த மாதிரி இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பட்டு சாரி நம்மளுக்கு வந்து கரெக்டாக ஷூட் ஆகும். ஏன்னா அந்த மாதிரி கலர் அந்த மாதிரி இருக்கும், நல்லா செக்குடுலேயே போட்டிருப்பாங்க, சூப்பராக இருக்கும். இந்த குட்டி சிலுக்கு பட்டுப்பாடை சட்டை வரும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபார்ட்டி செவன் தான். இது பாருங்கள், அஜந்தா புல்லில் கோல்டன் கலர் போட்டிருப்பாங்க. ஏன்னா இது எங்கள் வீட்டுக்காரர் தான் ஷூட் பண்ணிட்டு இருந்தார். இது ராமர் பச்சையில் கோல்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த கலெக்ஷன் ஆல்ரெடி ஃபஸ்ட்டு ரொம்ப நாளைக்கு முன்னாடி நான் போட்டிருப்பேன். அதில் நான் ஒரு பிங்க் எடுத்து வந்தேன். என் பெண்ணுக்கு ஒரு என் சின்ன பொண்ணுக்கு ஒரு பேரட் கிரீனும் எனக்கு பிங்க் கொடுத்து அது த்ரீ ஹண்ட்ரட் போட்டிருந்தாங்க. இது த்ரீ ஹண்ட்ரட் ஃபார்ட்டி செவன். இது பாருங்கள், கிரேயில் வந்து பிங்க், ராணி பிங்க் கொடுத்துருப்பாங்க. இதுவும் த்ரீ ஃபார்ட்டி செவன் தான். ஆனால் அவங்க த்ரீ ஃபிஃப்டி தான் போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா. ஆனால் முந்நூற்றி நாற்பத்தேழு ரூபா. நீங்கள் நம்பலைன்னா நீங்களே சாட்டர்டே சண்டே பண்ணி பாருங்கள், போய் பாருங்கள் தெரியும். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. அதை தான் நம்ம வீடியோலலாம் டைட்டில் போட இந்த வேலைக்கு நீங்கள் பார்த்தீங்களா இந்த மாதிரி சாரி இருக்காங்க கேட்குறேன். ஏன்னா இது வந்து ஹோல்சேல் ரேட்னால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரேட்டு கிடைக்கிது, கம்மியாக இருக்கும், மெட்டீரியல் நல்லாயிருக்கும். நான் மதுரையில் ஒரு பெரிய ஷாப் தான் ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருப்பேன். அதில் மெட்டீரியல் ஒன்றுமே நல்லா இல்லைங்க, வேஸ்ட்டு போயிட்டு வந்து ஒரே ஒரு தடவை தான் அந்த வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன் நான். அதுக்கடுத்து அந்த ஷாப்புக்கே போகிறதே இல்லை. ஏன்னா அந்த மெட்டீரியல்லே நல்லா இல்லைன்னு இப்போ போட்டு என்ன பண்ண சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் கலர் சூப்பராக இருக்கா, தூக்கலாக இருக்கா பார்த்தீங்களா. சே, இது எங்கள் ஹஸ்பண்ட் வீடியோ இருக்குது. இப்போ இந்த கலர் நல்லா இருக்குன்னா அதை எடுத்துட்டாச்சு வந்திருப்பேன் நான். ஒரு ரீல்ஸ் போடுறதுக்கு, இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போடுறதுக்கு, ஃபேஸ்புக்கில் போடுறதுக்குலாம் யூஸ் ஆகும், நல்லா இருக்கும். கலர் பார்த்தீங்களா எப்படி வில்லேஜ் சாங்கில் சூப்பராக இருக்கும், கட்டினோம்னா அமுட்டு அழகாக இருக்கும். அவர் சொல்லலை பாருங்கள், இப்போ தான் நான் பார்க்குற பார்க்குறேன், ஐயோ இவ்வளோ அழகாக இருக்கே சொல்லி. ஐயோ ஃபஸ்ட்டே இது நல்லா இருக்கு, அதுக்கு தான் நான் வந்து கேமரா எடுத்தேன்னா நான் சொல்லி இது நல்லா இருக்கு எடுப்போன்றுவேன். அது எங்கள் ஹஸ்பண்ட் அதை சொல்ல, அவர் எடுக்கிற வேலையை மட்டும் பார்த்துட்டேன். ஏன்னா நான் வந்து ரேட்டு சொல்லுவேன், அதை ரிப்பீட் பண்ணிட்டு இருப்பார். அப்போதே வீடியோ ரெக்கார்ட் ஆகணும். ஆனால் நெக்ஸ்ட்டு கீழே பார்த்துட்டு வரும் பார்த்தீங்க, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கு ஃபைவ் ஃபிஃப்டி சிக்ஸ் டுவெண்ட்டி அந்த ரேஞ்சில் இருக்குது. இது எல்லாமே இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அபர்ணா பட்டு இப்போ முகூர்த்த கலெக்ஷனால இந்த மாதிரி கம்மியான விலை பட்டு சாரீஸ்லாம் நிறைய இருக்குது, அழகாக இருக்குது. நீங்கள் எது பிடிச்சுன்னு சொன்னீங்கன்னா அதை வந்து விரித்து காட்டுவாங்க. மேலேயும் பார்த்து நிறைய ஹேங் பண்ணி விட்டுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் கலெக்ஷன்லாம். எப்பயும் சொன்ன மாதிரி தான், தீபாவளினாலும் திருவிழானாலும் திருமண நாளும் பொங்கல்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் ரம்ஜான்னாலும் சொல்லலாம். எப்பயுமே பார்த்தீங்கன்னா முகூர்த்தத்துக்கும் பாருங்கள் இதே மாதிரி கலெக்ஷன் வந்திருக்கு. ஹோல்சேல் ரேட்னால தான் நான் சொன்னது, இவ்வளோ கம்மியான ரேட்டில் உங்களுக்கு கிடைக்குது. ஆனால் மெட்டீரியல்லாம் சூப்பராக இருக்குங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இப்போ நாங்கள் எட்டுக்கு சாரியில் இங்கே தான் வாங்கினேன், மார்வல் சாரீ அதெல்லாம் அந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்துகிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்குது கலெக்ஷன் நிறைய இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள்கிட்ட இல்லாத கலெக்ஷன்லாம் இங்கே இருக்கும், நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். டிசைன் அந்த மாதிரி இருக்கும். ரேட்டும் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம எப்பயும் போய் எடுத்து போட்டுட்ருக்கோம், அதனால் நம்மளுக்கு தெரியும் என்ன ரேஞ்சு என்ன ரேட்டில் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா பட்டு பாவாடை தாவணி set five hundred to two thousand போட்டிருக்காங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ஃபைவ்லேருந்தே கிடைக்கும். நம்ம எப்பயும் சொன்ன மாதிரி தான் ரேட்டு பார்த்தீங்களா முந்நூற்றஞ்சு ரூபாலேருந்தே கொடுக்குறாங்க. இந்த குட்டீஸ் போட்டு பார்த்தீங்களா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கி தைக்கணும், நம்ம இப்போ வாங்கி தான் ஸ்டிச் பண்ணணும். ஆல்ரெடி பழைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா நான் போட்டிருப்பேன் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணதே பட்டு பாவாடை சட்டை குட்டீஸுக்கு சைஸ் இருக்குது பற்றில, எந்த மாதிரி சைஸுண்டு அந்த சைஸ்லேயே உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி வச்சுருப்பாங்க. நல்லா அழகாக இருக்கும், நீங்கள் போட்டு பார்த்தே வாங்கிட்டு வந்துடலாம். இந்த செக்ஷனில் சாரி செக்ஷனில் இங்கே வச்சுருக்காங்க பற்றி இந்த ரோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கு பட்டு பாவாடை சட்டை அந்த தாவணி இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே இருக்குது. நம்ம வாங்கி தான் தைக்கணும். அந்த மாதிரி கலெக்ஷன் இதில் ஃபுல்லாகவே இருக்குது. சூப்பராக இருக்குங்க. எதுவும் வந்து சொன்ன மாதிரி ஹோல்சேல் ரேட்னால நம்ம போட்டுக்கிறத காட்டிலும் கம்மியாக தான் கொடுப்பாங்க. ஆனால் மெட்டீரியல் மாதிரி பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். குட்டீஸ் இருக்குது, இந்த மாதிரி பட்டுப்பாவாடை சட்டை தேய்ச்சி தேடிட்டுருக்கோம் வாங்கி தைக்கணும்னு இங்கே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இல்லை ரெடிமேட் வேணும்னா ஆல்ரெடி வீடியோவில் நான் போட்டிருக்கேன். நிறைய பேர் போடுறீங்க tops collection churidar collection already நிறைய வீடியோஸில் போட்டிருக்கோம் நாங்கள். நீங்கள் வீடியோஸ் ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பார்த்தீங்க தெரியும் உங்களுக்கு எல்லாம் இருக்கும். ஏன்னா என் பொண்ணுங்களே மாடலில் இருந்து வச்சு கேட்டிருப்பாங்க இந்தந்த dress, tops, single piece, umbrella model, அந்த ஃப்ளோர் டச்சு ஃப்ராக் இது எல்லாமே என் பொண்ணுங்களே வச்சு வச்சு கேட்டிருப்பாங்க. நீங்கள் வீடியோவில் செக் பண்ணி தெரியும். ஆனால் பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் டச்செல்லாம் பார்த்தீங்கன்னாக்கு அவ்வளோ ரேட்டு கம்மியாக இருக்கும். இந்த ரேட்டில் நீங்கள் எங்கேயும் வாங்கிக்க முடியாது மதுரையில். இங்கே மட்டும் தான் அந்த ரேட்டில் கிடைக்கும் ஹோல்சேல் ரேட்னால. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு mono cotton, Kerala cotton, fancy saree இந்த மாதிரி சாரீஸ்லாம் காட்டுறீங்க. அந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறையா cotton saree, voile saree, Kota saree, இந்த மாதிரி சுக்குடி சாரீ சொல்லுவாங்க. அது பூராமே இந்த செக்ஷனில் இருக்கும் ஃபுல்லாக. அது பூரா இங்கே வந்தீங்கன்னா சாரிலாம் அந்த பட்டு சாரீ பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது. இந்த செக்ஷன் இது பூரா இருக்கும். பார்த்தா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது ஷாப்புன்னு சொல்லிட்டு.
அவ்வளோ நம்ம நான் வந்து சொன்ன மாதிரி நல்லா கூட்டமாக போய் ஃபேமிலியோடு போய் வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். அவ்வளோ அழகாக கலெக்ஷன் நல்லா அழகாக தொங்க விட்டுருப்பாங்க. அடுக்கி வச்சுருக்கிறத பார்த்து நம்மளுக்கு பிடிச்ச கலர் எடுத்து காட்டினா இந்த மாதிரி நம்மளுக்கு விரித்து காட்டுவாங்க. சூப்பராக இருக்குங்க. இதுதான் என்னோடய ஃபேவரட் செக்ஷன். எப்போ வந்தாலும் இங்கே தான் வந்து எடுத்துகிட்டு போவேன். ரொம்ப அழகாக இருக்கும் கலெக்ஷன். நான் கட்டிட்டு வர சேலையை உங்களுக்கும் தெரியும். வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப்ஸ் எல்லாம் இங்கே தான் மீட் பண்ணுவாங்க. ஆன் கேமரா ஆஃப் கேமரா இருந்தவங்க எல்லாத்துக்கும் ஒரு பெரிய thanks. பக்கத்து வீட்டில் மிக்ஸி இருக்கிறாங்க. அந்த சவுண்டு வரவங்க டக்குன்னு எடிட் பண்ணி முடிக்கணும். இன்றைக்கி சாரி கலெக்ஷனை பாருங்கள், உங்களுக்கே தெரியும். அந்த குட்டீஸ் கலெக்ஷன்லாம் நீங்கள் வந்து வீடியோ ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள், விளாக்ஸ் எல்லாம் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி சாரி கலெக்ஷன் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னு சொன்னீங்கன்னா எப்பயும் சொல்கிறதாங்க, இந்த மாதிரி கலர்ஃபுல்லான சாரி கலெக்ஷன்லாம் பார்க்கணும்னா மறக்காமல் ஒரே தடவை வச்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தாங்க இந்த மாதிரி சாரி கலெக்ஷன்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். குட்டீஸ்க்கான கலெக்ஷன்லாம் இருக்குது. பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள், எவ்வளோ விளாக்ஸ் போட்டுருக்குன்னு சொல்லி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வீடியோக்காக நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். Bye guys.